வணக்கம். வள்ளலாரின் சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம உங்க குறிப்புகள்ல இருந்து வள்ளலாரோட உபதேச குறிப்புகள் பகுதியில இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, குறிப்பா ஆன்மநேய ஒருமைப்பாடே Suddha Sanmarga சாதனம் அப்படிங்கிற அவரோட அந்த வாக்கியம், அத மையமா வச்சுதான் பேச போறோம். அதாவது Vallalar ஏன் மத்த எல்லா ஆன்மீக பயிற்சிகளையும் வேண்டான்னு சொல்லிட்டு இத மட்டும் ஒரே வழியா சொல்றாரு. இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடுனா என்ன? இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, உங்க குறிப்புகளை வச்சு இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
சரிங்க. முதல்ல உங்க குறிப்புல பார்க்கும்போது அவர் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சாதனங்கள் ஒன்றும் வேண்டான்னு சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
தியானம் யோகம்னு நாம பொதுவா கேட்கிற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றது உண்மையிலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
நிச்சயமா. இது ரொம்ப ஒரு புரட்சிகரமான கருத்து தான். அவர் இதுக்கு காரணமும் சொல்றாரு பாருங்க.
ஓ, என்ன காரணம் சொல்றாரு?
என்னன்னா, மத்த சாதனங்கள் பண்றதால கிடைக்கிற அந்த சின்ன சின்ன ஒரு ஒளி மாதிரி ஒரு அனுபவம், அத பார்த்து சில பேர் பெருமைப்பட்டு அதிலேயே நின்றுவாங்க. கெட்டு போக கூட வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாரு.
ஓஹோ, அது ஒரு மாதிரி தடையா பாக்குறாரு அப்போ.
ஆமா, ஒரு ஆன்மீக பொறின்னு கூட சொல்லலாம். அதனால நேரத்தை வீணாக்காம உண்மையிலே எது முக்கியமோ அந்த ஒண்ணுல மட்டும் கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு. அதுவும் உடனடியா செய்யணும்னு சொல்றாரு.
சரி சரி. அப்போ அந்த ஒண்ணு அதுதான் இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு. உங்க குறிப்புல சொல்ற மாதிரி எல்லா உயிரையும் தன்னுயிரை போல பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ளுதல், இது மட்டும்தான் ஒரே சாதனம்னு அழுத்தம் கொடுக்கறாரு. இந்த உணர்வை வளர்க்கறது பத்தி என்ன சொல்றீங்க?
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. உங்க குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா, Vallalar இந்த நிலையை அடைஞ்சவங்க தான். இறந்தவங்களை எழுப்ப முடியும், ஏன் ஆண்டவனாகவும் ஆக முடியும்னு சொல்றாரு பாருங்க.
அடேங்கப்பா, நேரடியா அவ்வளோ பெரிய விஷயத்தோட இணைக்கிறாரா?
ஆமாங்க. இது ஏதோ ஒரு நல்ல குணமா மட்டும் இல்ல, அவரோட சுத்த சன்மார்க்கத்துல இறைவனை அடையறதுக்கான நேரடியான வழி இதுதான் அவர் முன்வைக்கிறார். அதாவது மத்த பயிற்சிகள் எல்லாம் ஒருவேளை மனசையோ உடலையோ சரி பண்ணலாம். ஆனா இந்த ஒரு ஆழமான எல்லாத்தையும் அரவணைக்கிற கனிவு, அதுதான் ஆன்மாவை இறைநிலைக்கு கொண்டு போகும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆஹா, சாதாரணமா நாம நினைக்கிற இரக்க உணர்வுக்கும் இவ்ளோ பெரிய சக்திக்கும் நேரடியா தொடர்பு படுத்துறது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இது இந்த ஆன்மநேய ஒருமைப்பாட வெறும் நல்லவனா இருங்கிறத தாண்டி ஆன்மீக பயணத்தோட உச்சகட்டமா காட்டுது. அப்போ உங்ககிட்ட இந்த குறிப்புகள் இருக்கிறப்போ உங்களுக்கு இது எப்படி தோணுது? இந்த பார்வை ஆன்மீக பாதையை சுலபமாக்குதா, இல்ல இந்த மாதிரி முறையான பயிற்சிகள் இல்லாம இவ்ளோ ஆழமான ஒரு உள்மாற்றத்தை எதிர்பார்க்கறது இன்னும் கஷ்டமாக்குதா?
இது இது நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. கண்டிப்பா இது சவால் தான். ஏன்னா Vallalar ஒழுக்கத்தை விட சொல்லல. ஆனா எல்லா முயற்சியையும் இந்த ஒருமைப்பாடுங்கிற உணர்வை வளர்க்கறதுல போடுங்கன்னு சொல்றாரு. அப்போ ஒழுக்கம்ங்கிறது எதுல இருக்குன்னு சொல்றாரு. இங்க ஒழுக்கம்ங்கிறது என்னன்னா, நாம மத்த உயிர்களை பார்க்கும் பொழுது, அது மனுஷனா இருக்கலாம், இல்ல ஒரு விலங்கு, ஏன் ஒரு செடியா கூட இருக்கலாம், அவங்கள நிஜமாவே நம்மளோட ஒரு பகுதியா நம்ம பாக்குறோமான்னு நம்மள நாமே தொடர்ந்து சோதிச்சுக்கிறது தான். இந்த ஒருமுகப்படுத்துற கவனம் இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி நடுவுல இருக்கிற படிகளை தாண்டி நேரா ஆன்மீக மையத்துக்கு போகுது.
ஆக உங்க குறிப்புகள்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான். அதாவது இந்த சிக்கலான சடங்குகள், பயிற்சிகள் இதெல்லாம் தாண்டி பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அந்த இரக்க உணர்வு, அந்த ஒருமைப்பாடு, இத வளர்க்கறதுல மட்டும் முழுசா கவனம் செலுத்துங்க. இதுதான் சுத்த சன்மார்க்கத்தோட சாரம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஆமா, இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடுங்கிறது பல வழியில ஒண்ணு இல்ல, அது மட்டுமே ஒரே வழி. இந்த மூலக்குறிப்பு அதத்தான் சொல்ல வருது. எல்லா உயிரையும் தன்னுயிர் மாதிரி நேசிக்கிறதுல முழு சக்தியும் போடுறது, வேற எந்த ஸ்பெஷல் பயிற்சியும் தேவையில்லைங்கிறது தான் அவரோட அழுத்தமான கருத்து. ஆக வள்ளலாரோட உபதேச குறிப்புகள்ல இருந்து இந்த குறிப்பிட்ட போதனையை நாம பார்த்ததுல முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டியது இந்த எளிமைப்படுத்தல் தான். அதாவது பலவிதமான ஆன்மீக பயிற்சிகள்ங்கிற அந்த ஏணிய மறந்துட்டு இறைவனை அடைய ஒரே நேரடி வழி, ஒரே சாதனம், அது ஆன்மநேய ஒருமைப்பாடு. எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி பாக்குற உணர்வை வளர்க்கறது தான்.
ஆமா.
நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயம், ஒவ்வொரு உயிரையும் நம்ம உயிர் மாதிரி பார்க்கறது தான் உயர்ந்த பயிற்சியும் இலக்குன்னா, அந்த உணர்வை நோக்கி ஒரு சின்ன அடியாவது எடுத்து வைக்க உங்க அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன உறுதியான செயல் என்னவா இருக்கும்? இத பத்தி நீங்க யோசிக்கலாம்.